அண்ணன் குடம்லாம் நல்லா நீட்டாகத்தே வச்சுருக்காரு. அதான் என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்களே பார்ப்பீங்க எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இருந்தாலும் சரௌண்டிங் ஏரியா வந்து கொஞ்சம் டேஞ்சரான ஜோனு. அது எப்படி இருந்தால் அந்த செடி புதைகள் இருந்ததுனால சார் உள்ளே வந்துட்டார். உள்ளே வந்ததுனால அந்த பைப்புக்குள்ளே ஒரு பைப்புக்குள்ளே ஒரு நுழைஞ்சிருக்காராம். அது அந்த பைப்பை மட்டும் துண்டை எடுத்து அவரை ஆப்ரேஷன் பண்ணுவோம். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். பார்த்துருப்பீங்க, அதாவது பைப்புக்குள்ளே எல்லா பைப்பும் செக் பண்ணியாச்சு. ஆனால் சாரை தேடி பார்த்தா ஒரு அண்டர் கிரவுண்டில் அவரே ஒரு பங்களா கட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த பங்களாவை போய் உடச்சிட்டு ஐயா வெளியே கொண்டு வரணும். என்ன வேலை செய்கிற இடம், அதனால் யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது. ஆப்ரேஷன் நடந்து நல்லா பண்ணு நினச்சோம். ஆனால் மண்டை எப்பயுமே வெள்ளையாகத்தான் இருக்கும். அதே பார்த்துட்டு நல்லா சொன்னது. ஆனால் ஆப்ரேஷன் முடிஞ்ச பிறகு பார்த்தா அது வந்து கருஞ்சாரை நான் தாண்டான்னு வெளியே வர மாதிரி வந்துட்டாரு. நீங்கள் அவரை ரிலீஃப் பண்ணிடுவோம். ஆ நீங்களே பார்ப்பீங்க எவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஐயாவை காப்பாற்றிக்கணும்னு. அதாவது விஷப்பாம்பு கிடையாது, இருந்தாலும் பாம்பு இருந்தால் பாம்பு தானே. வேலை செய்கிற இடத்துல எந்த ஒரு பாம்பாக இருந்தாலும் யார் பார்த்தாலும் ஒரு பதட்டம் இருக்கும். இனிமேல் அந்த பதட்டம் இருக்காது. இவர்களும் ரிலாக்ஸ் ஆயிடுவார், இவரும் அவரோட ஏரியாவில் போய் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பார். எல்லாம் பாருங்கள், நம்ம வெஸ்டர்ன் காட்ஸ்க்கு ஒரு ரெண்டு கெஸ்ட்டு. அதாவது இவர் வந்து நம்ம மேட்டுக்காலிலேருந்து வந்தவர். அவர் வந்து அந்த ராஜா அண்ணன் ஐயா ஐயப்பன் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் அந்த பைப்பில் வந்து எந்த மாதிரி லொக்கேஷனில் அவரை தோண்டி சேஃப்டியாக ரிலீஃப் பண்ணணுன்றதை நீங்கள் பார்ப்பீங்க. எல்லார்ட்டையும் ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம லைஃப்பில் வந்து எவ்வளோ தேடி தேடி கிடைச்சாலும் அதுக்கப்புறம் அந்த லைஃப்பை நம்மளால் அனுபவிக்க முடியாதுன்ற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா மரணம்ன்றது. அந்த மரணம் வரும்ன்றது தெரிஞ்சிருந்தும் இந்த மாதிரி நண்பர்களை வந்து காப்பாற்றுறோம். காப்பாற்றுறோம்னா நான் மட்டும் இல்லை, எங்களை மாதிரி உங்கள் ஊர்லேயும் நண்பர்கள் இருப்பாருங்க. அவர்களும் இந்த மாதிரி ஃபீல்டில் இறங்கி கொஞ்சம் சேவை பண்ணுறாங்கன்னா அவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். அவங்க அதாவது கத்தி எடுத்தவனுக்கு கத்தியில தான் சாவு, கல் எடுத்தவங்களுக்கு கல்ல சாவு, பாம்பை தொட்டவங்களுக்கு பாம்புல தான் சாவுன்னு. அந்த மாதிரி சாவு இருக்குன்னு தெரிஞ்சிருந்தே இந்த மாதிரி சேவை பண்ணுறோம்னா நீங்கள் பார்ப்பீங்க நம்ம சேனலை எவ்வளோ சேவ் பண்ணுறோம்னு. அதாவது மரணம்ன்றது சண்டே மண்டே பார்த்து வராது, எல்லாம் சடனாக வர வேண்டிய ஒரு விஷயம். அது எப்போ வரும்னு தெரியாது. இருந்தாலும் இருக்கிற வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க. அதே மாதிரி நாங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ ப்ளீஸ் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன், இன்னும் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ டெவலப் பண்ணுறதுக்கு. சார் கிளம்புற மூடு இருக்காரு போட்டு நான் ஒரு பின்னாடியே இவரையும் விட்டுருவான். சார் உள்ளே இருந்துட்டு வெளியே வர மாட்டாரு. அதாவது நம்ம சேனலில் புதுசாலாம் கிடையாது, நண்பர் தான். அது என்னென்னா கருஞ்சாரைன்னு சொல்லுவோம். அவர் ஏரியாவுக்கு வந்தாலுமே நல்லா ஹாப்பியாக இருக்காருன்னு நினைக்கிறேன். அவருக்கு ஒரு பாய் சொல்லிட்டு நம்மளும் கிளம்புவோம்.